Ah man, தன்னோட குடும்பத்தை பாதுகாக்கிறதுல ஆக்ரோஷமானவர். என் வாழ்க்கையோட இந்த நேரம், இந்த ஒரு நொடி நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த உலகத்தில் நான் ஏன் இருக்கேன், அதுக்கான காரணம் என்னன்றதை கடவுள் எனக்கு காட்டியிருக்காரு. இதில் நடிச்சிருந்த ஆஞ்சனோ எலிஸ் நான் சந்தித்ததுலே ரொம்ப ஸ்ட்ராங்கான, ரொம்ப மென்மையான நபர். அவங்கள நான் பாதுகாக்கணும். அவங்கள மாதிரியே சனாயா, அப்புறம் டெமி, அதாவது வீனஸாவும் செரீனாவாவும் நடித்தவங்கள நான் பாதுகாக்கணும். என்னோட வாழ்க்கையில் என்னோட மக்களை நான் ரொம்ப நேசிக்கணும். நான் அவங்கள பாதுகாக்கணும். அவங்களுக்கு ஒரு நதி மாதிரி இருக்கணும். இவ்வளோ நாள் நிறையவே நடந்திருக்கு. திட்டு நான் வாங்கிக்கணும். மோசமாக நம்மளை பற்றி மற்றவங்க பேசுறது எல்லாத்தையும் தாங்கிக்கணும். இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் அவமரியாதைகளை தாங்கிக்கணும். சிரிச்சுக்கிட்டே ஒன்றுமே நடக்காத மாதிரி நடிக்கணும். ரிச்சர்ட் வில்லியம்ஸ், அதுக்கு முன்னாடி thank you D. Denzel கொஞ்ச நேரம் முன்னால் சொல்லிட்டு இருந்தார், உன்னோட சந்தோஷமான நேரத்தில் கவனம் மாதிரி எதிர்பாராத ஒன்று நடக்கும்னு. அன்பை கொடுக்குற ஒரு அட்சய பாத்திரமா இருக்க விரும்புகிறேன். என்னோட நன்றிகள் வீனஸ்க்கும் செரீனாவுக்கும். எச்சி தெரிச்சிருச்சு, அவங்க பார்த்துருக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். வீனஸ்க்கும் செரீனாவுக்கும் அப்புறம் ஒட்டுமொத்த வில்லியம்ஸ் ஃபேமிலிக்கும் என்ன நம்பினதுக்காக ரொம்ப ரொம்ப நன்றி. அப்படிதான் நான் இருக்க விரும்புகிறேன். ஒரு தூதுவனாக இருந்து இந்த மாதிரி அன்பு, அக்கறை இதெல்லாம் கொண்டு போய் சேர்க்கணும்.
அப்புறம் இது ஒரு அழகான த கலை வாழ்க்கையிலையும் பிரதிபலிக்கும். அவங்க சொன்ன மாதிரி ஆம், அவங்களுக்கு வெளியில் வர்றதுலாம் விருப்பம் இல்லை. அவங்களோட தையல் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஃபீலில் உட்காந்து இதை பார்த்துட்ருப்பாங்க. ஆமாம், பார்த்துட்ருப்பாங்க. என்னோட அம்மாவை நான் நல்லா கவனிச்சிக்க முடியுது. என் குடும்பத்தை, என் ஒய்ஃபை. நான் ரொம்ப டைம் எடுத்துக்கிறேன்னு நினைக்கிறேன். Thank you இந்த இந்த மரியாதைக்கு. Thank you இந்த தருணத்துக்கு. அப்புறம் ரிச்சர்ட், அப்புறம் ஒரசீன், அப்புறம் ஒட்டுமொத்த வில்லியம்ஸ் ஃபேமிலி சார்பாக thank you சொல்லிக்கிறேன். Thank you. Academy அடுத்த வருஷமும் இன்வைட் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன். Thank you. <laughs>